kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
ஓம் சுந்தரானந்தர் சித்தர், உடலின் உள் ஒளியை எழுப்பிய யோக முனிவர். உடலின் உள்ளே இருக்கும் ஒளி, உயிர் சக்தியை விழிப்படுத்திய அதிசய யோகி. பதினெட்டு சித்தர்களில் ஒளி யோகத்தின் முதன்மை முனிவர் சுந்தரானந்தர் சித்தர். சக்தி நிலையம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் மலையின் அமைதியான உள் தியான மண்டபம். இங்குதான் சுந்தரானந்தர் சித்தர் ஆழ்ந்த யோகத்தில் அமர்ந்து உடல் உள்ளிருக்கும் ஒளி, உயிர் சக்தி எப்படி செயல்படுகிறது என்று கண்டறிந்தார். இவர் யோகத்தில் முதலில் விளக்கியது உடலின் உள் ஒளி மனித மாற்றத்தின் முதல் படி. சித்தரின் சிறப்பு. சுந்தரானந்தர் சித்தரின் முக்கிய போதனை: உடலின் மூன்று அக்னி சக்திகள், நாடி அக்னி, உயிரக்னி, ஞான அக்னி. இந்த மூன்று அக்னிகள் எழுந்தால் உடலும் மனமும் முழுமையாக மாறிவிடும். அவர் சொன்ன ரகசியம், உள்ளே ஒளி இருந்தால் வெளி உலகம் தானாக ஒளிரும். உபதேசம். சுந்தரானந்தர் சித்தர் கூறியது, உள்ளே எழும் ஒளியை பார்த்தால் இருள் இருக்கும் இடமில்லை. இந்த ஒரு வரி ஆன்மீக வாழ்வின் முழு தத்துவத்தைச் சொல்கிறது. அனுபவ பலன். சுந்தரானந்தரை தியானத்தில் நினைத்தாலே உடல் லேசாகும், நரம்பு அமைதியாகும், உள்ளே ஒரு மிதமான வெப்பம் எழும். இதையே அவர் உள் தீயின் அருள் என்று கூறினார். இது மனதையும் உயிரையும் சுத்தப்படுத்தும் சக்தி. நமக்கான அருள். சுந்தரானந்தரை வணங்கினால் உடல் சூடு குளிர் சமநிலை, மனத்தெளிவு, கோபம் குறைவு, பிரச்சனைகளில் அமைதி, தியானம் ஆழம் பெறுதல். நன்மைகள். அவரது யோகத்தை நினைத்தாலே நரம்பு பலம், உடல் சக்தி, மன அமைதி, தியான விளைவு விரைவானது, உள்ளார்ந்த ஒளி வெளிப்படும். சிறப்பு குறிப்புகள். உள் ஒளி யோகத்தை முதலில் விளக்கிய சித்தர், நாடிகளை சீர்படுத்தும் யோக முறைகள், தியானத்தின் போது உயர்கின்ற உடல் வெப்பத்தை ஆன்ம அருள் என பெயரிட்டவர். சுந்தரானந்தர் யோக சூத்திரங்கள் சித்தர் மரபின் ரத்தினம். சுந்தரானந்தர் சித்தரின் ஒளி உங்கள் உடல், மனம், உயிரில் பரவட்டும். உள் தீ எழுந்தால் வாழ்க்கை முழுவதும் ஒளியாகும். அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கட்டும். ஓம் பிரணவம்.